ஸோ நம்ம இன்றைக்கி ப்ரமோவில் பார்த்த அந்த கண்டென்ட் வந்துருச்சு. பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நல்லா தான் விளையாண்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன் சைடு உட்காருங்க, இல்லை நான் என்னோடய ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து விளையாடலைன்னு நினைக்கிறவங்க இன்னொரு சைடு உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே சபரி வந்துட்டு, சார் அது வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் வந்துட்டு பிக் பாஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ணிவிட்டு, அப்படியெல்லாம் சொல்லலை, ஏன் வழின்னா தனி வழி, ஒன்று நான் நல்லா விளையாண்டேன்னு சொல்லுங்கள், இல்லை நல்லா விளையாடலைன்னு சொல்லுங்கள், ரெண்டே இதுதான், வேறு தனி பாத்தெலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா சுபிக்ஷா, வாட்டர்மெலன் ஸ்டார், வியானா, அப்புறம் சபரி, எஃப்ஜே, கலையரசன், இவங்க எல்லாருமே வந்து என்னென்னா ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுக்கலங்கிற இடத்துல உட்காந்துருக்காங்க. ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து விளையாடலைங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. மிச்சம் எல்லா கண்டஸ்டன்ஸுமே நாங்கள் ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து தான் விளையாண்டோம், நல்லபடியாக தான் விளையாண்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக விளையாண்டோன்னு சொன்னதில் வந்து விஜே பார்வதி ஓகே, அவங்க ஓரளவுக்கு விளையாண்டுருக்காங்க. கமருதீன் அவர் கண்டிப்பாக ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. கெமி கூட ஓகே, அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அட்லீஸ்ட் குக்கிங் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்காங்க, டாஸ்க்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கானா வினோத் ஓகே. ரம்யா 1-2 சண்டை போட்டிருக்காங்க, மற்றபடி ரம்யா பெருசாக எதுவும் தெரிஞ்சது கிடையாது. கூட இருந்தது யாருன்னா அரோரா, துஷார், பிரவீன், அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம். ஸோ பிரவீன் வந்து இந்த கேப்டன்சி ஓரளவுக்கு பண்ணார், மற்றபடி அவர் பெருசாக எதுலேயும் தெரியலை. விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தெரியவே இல்லை, ஏன்னா அவர் ஓரளவுக்கு ஒரு சேஃப் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காரு, நல்ல பொட்டன்ஷியல் உள்ள கேண்டிடேட், பட் அவர் இன்னும் ஓப்பன் அப் ஆகலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துஷார், அரோரா சொல்லவே தேவையில்லை, அவங்க எந்த கண்டென்ட்லேயுமே வரல. ஸோ இந்த பக்கம் உட்கார்ந்தோடனே பிக் பாஸ் கேட்குறாரு ரைட் சைடு உட்காந்துருக்க கண்டஸ்டன்ஸில், சரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி இவங்கள யாருக்கு தகுதி இல்லை ஆனால் அந்த பக்கம் போய் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தராக எஃப்ஜே, கலையரசன் இப்படி ஒரு ஒருத்தராக எந்திரிச்சிட்டு அங்கே உள்ள அவங்களுக்கு யார் தோணுச்சோ அவங்கள சொல்கிறாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே சொன்ன கேண்டிடேட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா துஷார், அரோரா, அப்புறம் பிரவீனை கொஞ்சம் சொன்னாங்க. ஸோ இப்படி சொல்கிறாங்க. சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு என்னென்னா அங்கே இருந்த இன்னும் கொஞ்சம் கண்டஸ்டன்ஸ் இந்த பக்கம் மூவ் ஆகி வந்துடுறாங்க. மூவ் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த சைடு இருக்கிறது ரொம்ப கம்மி பேர் தான். யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் துஷார், அதுக்கப்புறமா பார்வதி, கமருதன், கானா வினோத், கெமி, இவங்க 6 பேர் மட்டும்தான் நான் ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து விளையாண்டேன்னு கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அதில் வந்து விக்கல்ஸ் விக்ரம், கெமி கூட கொஞ்சம் விளையாண்டுருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரமாக கண்டிப்பாக சேர்த்துக்க முடியாது. துஷாரும் அரோராவும் துஷார் வந்து சரியாக விளையாடவே இல்லை. பார்வதி, கமருதீன் ஓகே, நான் 2 பேருமே நல்லா கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, பயங்கர கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க டிசர்வ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கானா வினோத்தும் பயங்கர கண்டென்ட் கொடுத்துருக்காரு. ஏதோ வாட்டர்மெலன் கூட சண்டை போட்டோ சண்டை போடாமலோ எப்படியோ அவரும் கண்டென்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் ஓகே தான். ஸோ பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சீசன்லேயும் நம்ம சீசன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லணும்னு ஒரு முனைப்போடு விளையாடுவாங்க. பட் உங்கள் சீசனில் மட்டும் அந்த மாதிரி ஒரு தாட்டே யாருக்கும் இல்லை. இனிமேலாச்சும் எல்லாரும் ஒழுங்காக விளையாடுங்க, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, நான் நல்லா விளையாடுவேன். நீங்கள் ப்ராமிஸ் பண்ணிங்கன்னா இனிமேல் உள்ள டாஸ்க்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும், நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு ஃபுல்லாகவே வெளியே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இனிமேல் தான் பார்க்கணும். நாளைக்கு வைல்ட் கார்ட்ஸ் வராங்க, 4 வைல்ட் கார்ட்ஸ் வராங்க. ஸோ எல்லோரும் டபுள் எலிமினேஷனான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் சிங்கிள் எலிமினேஷன் தான், அது கலையரசன் தான். சப்போஸ் டபுள் எலிமினேஷன் முடிவு பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது யார் போகிறாங்க அப்படின்னு. அது வேறு யாரும் இல்லை, அரோராவாக தான் இருக்கும்.
ஏன்னா கானா வினோத் வந்து ஹெவி லீடிங் இன் ஓட்ஸை கானா வினோத் ஆக போகிறது கிடையாது. பார்வதி கமருதினா கண்டிப்பாக வெளியில் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா பார்வதி தான் ஃபைட்ஸ் க்ரியேட் பண்ணி ஏதோ ஒன்று கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக பார்வதி எலிமினேட் பண்ண மாட்டாங்க. கமருதீன் ஓகே, கண்டிப்பாக கொஞ்சம் என்கேஜிங்காகவும் கொண்டு போகிறாரு. அதே நேரம் ஒரு ரொம்ப டாக்ஸிக்காகவும் இல்லை. ஸோ டெஃபினட்டாக கமருதீனையும் வெளியில் அனுப்ப மாட்டாங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.